ஏய் மோனிகா, நீ அங்க மேல நின்று என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமா, பிரபு எங்க?
அம்மா, அண்ணன் பூனையை காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்ட்டு குளத்துல விழுந்துட்டாமா.
என்னது, குளத்துல விழுந்துட்டானா?
காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க.
பிரபு அம்மா, அந்த குளத்துலதான் எனக்கு சத்தம் கேக்குது.
ஆமாமா, எனக்கும் சத்தம் கேக்குது, வா போய் காப்பாத்தலாம்.
அம்மா அம்மா, அவசரப்படாதீங்க, நில்லுங்க. அங்க பாருங்க, குளத்துக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய பாம்பு நிக்குதுன்னு. அங்க போனீங்கன்னா உங்களையும் கடிச்சிடும். கொஞ்ச நேரம் இருங்க.
பாம்பாது கீம்பாது, எனக்கு அதெல்லாம் பயம் இல்ல, வாங்க போலாம்.
ஐயோ, உங்களுக்கு வேணா பயம் இல்லாம இருக்கலாம், எனக்கு பாம்புனாலே ரொம்ப பயம்.
அட ஐசாக் அம்மா, நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறோம்ல, அப்புறம் என்ன, வாங்க போலாம்.
சரி வாங்க.
அம்மா சொல்றது கேளுங்கம்மா, போவாதீங்க, அங்க பாம்பு இருக்கு, உங்களுக்கு கடிச்சிடும்.
ஏய் மோனிகா, நீ எங்க இருக்கிற? வந்து காப்பாத்து.
ஐயோ பிரபுமா இல்லைங்க, அங்க நல்ல பாம்பு இருக்குது.
அம்மா, நல்ல பாம்பு தானம்மா, அதுக்கேம்மா பயப்படுற?
ஐயோ, இது பேர் தான் நல்ல பாம்பு, ஆனா இது ரொம்ப மோசமான பாம்பு. குத்துச்சுன்னா அவ்வளவுதான், உடனே போயிடுவாங்க.
மோனிகா, என்னை காப்பாத்து.
பிரபு கவலைப்படாத, கொஞ்ச நேரம் இரு, இதோ அம்மா வந்துட்டேன், காப்பாத்திடுறேன்.
அம்மா அம்மா, நீங்க வந்துட்டீங்களா?
இதோ நான் வந்துட்டேன்ப்பா, உன்னை காப்பாத்திடுறேன்.
அம்மா, என்னையும் பூனையும் சீக்கிரம் அந்த குளத்துல இருந்து காப்பாத்துங்கம்மா.
எப்பா கொஞ்ச நேரம் இரு, இந்த பாம்பை தெரத்தி விட்டு நான் உன்னை காப்பாத்துறேன்.
ஏய் ஷு ஷு ஷு, ஏய் பாம்பு ஓடி போ, ஒழுங்கா இந்த காட்டுக்குள்ள இருந்து ஓடி போயிடு. ஷு ஷு ஷு, ஓடி போ ஓடி போ. ஐயோ, இந்த பாம்பு போவே மாட்டேங்குது பிரபுமா, நம்ம எப்படி பிரபுவை காப்பாத்துறது? ஏய் ஷு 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 ஷு.
இரு இரு, எங்கன்னா கட்டை இருக்குதா பார்த்து அதை எடுத்து ஒரே அடி அடிச்சிடலாம்.
அங்க பாருங்க, ஒரு பெரிய கட்டை இருக்கு, போய் அதை எடுத்துட்டு வாங்க.
இருங்க இருங்க. ஏ பாம்பே, ஒழுங்கா இங்கிருந்து ஓடி போயிடு, இல்லைன்னா இந்த கட்டையிலேயே செம்மையா அடி வாங்குவேன்.
அம்மா, என்னம்மா இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வந்து காப்பாத்துங்கம்மா, என்னால முடியலம்மா.
இருப்பா இருப்பா, இதோ நான் அம்மா வந்து உன்னை காப்பாத்திடுறேன். ஏ பாம்பே, ஒழுங்கா இங்க இருந்து ஓடிரு. ஏ இன்னும் அங்க தாவறியா? இங்க தாவறியா? ஏ இங்கயா அங்கயா?
என்ன பிரபுமா, பாம்பு அடிக்க சொன்னா பாம்பு கூட விளையாடிட்டு இருக்கீங்க?
அட, இந்த பாம்பு என்ன ஒரு இடத்துல நிக்குதா பாரு, இங்கேயும் அங்கேயும் தாவுது.
பிரபுமா, அது மண்டை மேல நல்லா வைங்க.
ஆ
அம்மா, நான் தான் அப்பவே பாம்பு கிட்ட போவாதீங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களா?
பிரபுமா நிக்காதீங்க, ஓடிட்டே இருங்க, இல்ல அந்த பாம்பு உங்களை வந்து கொத்திடும்.
ஆ சரி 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 சரி. ஐசாக்கம்மா, ஏதாவது செஞ்சு என்னை காப்பாத்துமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா.
அட என்னங்க பிரபு அம்மா, பயம் பயம் சொல்லிட்டு பாம்பை மெர்ச்சியா சாவச்சிட்டீங்களே.
என்ன பாம்பு செத்து போச்சா? சரி சரி, வாங்க பிரபு காப்பாத்தலாம்.
சரி சரி இருங்க, நானும் வரேன். ஐயோ, குளம் இவ்வளவு ஆழமா இருக்கே, இப்ப எப்படி உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறது?
அதான் என் கையில உள்ள பெரிய கொம்பு இருக்குதுல்ல, அது அவங்க கையில கொடுத்து அப்படியே புடிச்சு ஏறி வந்துட சொல்லலாம்.
சரி சரி சரி.
சீக்கிரம் காப்பாத்துங்கம்மா, முடியலம்மா.
பிரபு, இந்த குச்சி குடுக்குற, அப்படியே புடிச்சு மேல ஏறி வந்துரு.
ஆ சரிம்மா, கொடுங்க.
பிரபு, அது பூனைய மறந்துடாத, அதையும் தூக்கிட்டு வந்துரு.
ஆ சரி சரி. ஏ பூனை, என் கை பிடிச்சுக்கோ, ஏறி போயிடலாம்.
ஆ ஆ ஆப்பா ஆ மோனிகா, இந்தா இந்த பூனையை புடி.
ஆ சரி சரி, சீக்கிரம் கொடு. அப்பாடா, ஒரு வழியா ஒண்ணு காப்பாத்திட்டோம். வழியா ரெண்டு பேரையும் காப்பாத்தியாச்சு. சரி வாங்கம்மா, வீட்டுக்கு போலாம்.
சரி சரி, வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போலாம், பொழுதே போச்சு.
ஏய், எங்க என்ன விட்டுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போறீங்க? இருங்க, நானும் வரேன்.
அட, எங்க இங்க போட்டிய பூனைய காணுமே. ஏ பிரபு, மோனிகா, இது உங்க வேலை தானா? இப்ப உங்களை என்ன பண்ற பாரு.